அனைவருக்கும் வணக்கம். முருகனின் ஆறு படை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம முதல் படை பத்தி தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாமா? SkandaShasti என்பது முருகப்பெருமானின் மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்று. இதில் ஆறு படைகள் எனப்படும் ஆறு தெய்வீக யுத்த மைகளிலும் முருகனின் வித்தியாசமான வடிவங்கள் வழிபடுகின்றன. முதல் படை, படைக்கு பதிலா வீடு கூட சொல்லுவாங்க. முதல் படை திருப்பரங்குன்றம், திருமணத்தின் படை வீடு. அசுர அரசன் சூரபத்மன் மற்றும் அவன் சகோதரர்கள் தேவலோகத்தை கைப்பற்றி தேவர்களை மிகவும் துன்புறுத்தினார். அந்த நேரத்தில் பரமசிவன் மற்றும் பார்வதி தேவியின் தேவியாக சக்தியிலிருந்து ஒரு சிறுவன், அதாவது ஆறுமுக ஸ்கந்தன் முருகன் பிறந்தார். அவரை அழித்து தேவலோகத்தில் அமைதியை மீட்டு கொடுக்க வந்தார். யுத்தம் முடிந்ததும் சூரபத்மனின் தெய்வீக ஆத்மா பறவை, அதாவது மயில் மற்றும் சிங்கம் சேவல் வடிவில் மாற்றி முருகனின் வாகனங்களாக ஆனது. இன்னொன்னு யூனிக்கான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, முருகனின் வெற்றி குறித்து மிகவும் மகிழ்ந்த இந்திரன் தனது மகள் தேவயானியை முருகனுக்கு அர்ப்பணித்தார். அதனால் திருப்பரங்குன்றத்தில் மிகுந்த ஆனந்துடன் தேவயானியை கல்யாணம் நடைபெற்றது. இது முருகனின் முதல் கல்யாணம் ஆகும். திருப்பரங்குன்றம் அதனால் திருமண படை வீடு என போற்றப்படுகிறது. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.